அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிற விஷயம், ஜக்காத் யாருக்கெல்லாம் கொடுக்கலாம், அதாவது ஜக்காத் வாங்குறதுக்கு யாரெல்லாம் தகுதியானவர்கள் என்று நம் மார்க்கம் கூறுகிறது என்பதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்மள நிறைய பேருக்கு யாருக்கெல்லாம் ஜக்காத் கொடுக்கணும்னு தெரியாமல் யாருக்கு கொடுத்தாலும் அது ஜக்காத்துடைய கணக்கில் தான் சேரும்னு நினச்சி கொடுக்குறோம். ஆனால் அது மிகவும் தவறானது. allah Quran இல் கூறியுள்ள தகுதியானவர்கள் யாரென்றால், இதில் எட்டு வகையினர் இருக்காங்க. முதலாவது மிகவும் தரித்திர நிலையில் உள்ள ஏழைகள், அதாவது ரொம்பவுமே ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடியவங்க. இரண்டாவது, தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு போதுமான வருமானம் இல்லாதவர்கள். மூன்றாவது, இஸ்லாத்தை நோக்கி வந்து கொண்டிருப்பவர்கள். நான்காவது, அடிமைகளின் விடுதலை செய்வதற்காக. ஐந்தாவது, கடன்பட்டோருக்கு, அதாவது தன் வாங்கிய கடனை திருப்பி அடைக்க முடியாத நிலையில இருக்கக்கூடியவங்க. ஆறாவது, அல்லாஹுடைய பாதையில். ஏழாவது, பயணிகளுக்கு. எட்டாவது, இந்த தான தர்மங்களை வசூலிப்பவர்களுக்கு. இந்த எட்டு வகையினருக்கு தான் நம்ம ஜக்காத்து கொடுக்க வேண்டும். அடுத்து நம்முடைய உறவினர்களுக்கு ஜக்காத்து கொடுக்கலாமான்னு பார்த்தோம்னா, நிச்சயமாக நம்மளுடைய உறவினர் இந்த எட்டு வகையில ஏதாவது ஒரு வகையை சார்ந்தவங்களா இருந்தாங்கன்னா, உதாரணமாக அவங்க இப்போ வசதி இல்லாத ரொம்ப ஏழ்மையானவங்களா இருந்தாங்கன்னா நிச்சயமா அவங்களுக்கு நம்ம ஜக்காத்து கொடுக்கலாம். மற்றபடி உறவினர்களுக்கு ஜக்காத்து கொடுக்கக்கூடாது என்று கிடையாது. ஜக்காத்து வாங்குறதுக்கு தகுதி இல்லாதவங்க அதை வாங்கணும்னு நினைக்கக்கூடாது. தங்களால் முடிஞ்ச தொகையை அல்லாஹுடைய பொருத்தத்தை நாடி அவங்க ஜக்காத்து செய்யணும்னு தான் நினைக்கணுமே தவிர அவங்க ஜக்காத்து வாங்கணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்கக்கூடாது. மேலும் ஜக்காத்தும் சதக்காவும் ஒன்றான்னு பார்த்தோம்னா நிச்சயமாக ஜக்காத்தும் சதக்காவும் ஒன்று கிடையாது. ரமலான் மாதத்தில் நம் மீது ஜக்காத் கடமையாக்கப்பட்டுள்ளது. மற்ற நாட்களில் நம்ம செய்யக்கூடிய தர்மத்திற்கு பேரு சதக்கா. நம்ம செய்யக்கூடிய தர்மம் அது சதக்காவில் தான் சேரும். எவர் ஒருவர் மீது ஜக்காத் கடமையோ அதை அவர் இந்த ரமலானுடைய மாதத்தில் நிச்சயம் நிறைவேற்ற வேண்டும். ரமலான் வந்துவிட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான தர்மங்களை வாரி வழங்குவார்கள். எந்த அளவு என்றால் தடையில்லாமல் வேகமாக வீசும் காற்றுக்கு ஒப்பானதாக அவை இருக்கும் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்ற நபித்தோழர் கூறியுள்ளார்கள். எனவே நம் மீது கடமையாகிய ஜக்காத்தை தகுதியானவர்களுக்கு கொடுத்து அல்லாஹ்வின் பொருத்தத்தை அடைவோம் இன்ஷா அல்லாஹ். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.